அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. சில மொபைல் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ஸ்பிரிட் டாக்கர், கோஸ்ட் ஹண்டிங், இந்த மாதிரியான ஆப்ஸ் நம்மளுடைய மொபைல் ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. இதெல்லாம் வந்து இறந்த ஆத்மாக்களுடன் பேசுவ பேச முடியும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துகிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மொபைல் அப்ளிகேஷன்ஸ் மூலமாக அவர்களிலிருந்து நாம் ஏதாவது ஒரு சிக்னலை பெற முடியுமா? இல்லது அவர்களோட நம்ம தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியுமா? இல்லது அவர்களுடைய அலைவரிசையை இல்லது சமிஞ்சைகளை நம்ம வந்து கேட்க முடியுமா இந்த அப்ளிகேஷன்ஸ் மூலமாக அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம இந்த வார தலைப்பு என்னன்னு சொன்னால், இறந்த அன்புக்குரியவர்களிடம் நாம் இந்த மாதிரி மொபைல் ஆப்ஸ் மூலமாக தொடர்பை மேற்கொள்ள முடியுமா? இந்த மாதிரி மொபைல் அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குது. நிறைய சவுண்ட் பாக்ஸ் எல்லாம் வச்சு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த நடிகர் இறந்துட்டாரு, அவர் வந்து இந்த ஆத்மாவாக இந்த பாக்ஸ் வழியாக பேசுகிறாரு அப்படின்லாம். இப்போ இது உண்மையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போது ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் ஒரு சின்ன குழந்தை கையில் வந்து ஒரு பொம்மை ஃபெராரி கார் வச்சுருக்கீங்க. என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு சின்ன குழந்தை, அதை வச்சு விளையாடுவீங்க, ரொம்ப வேகமாக போகிற மாதிரி வந்து கற்பனை பண்ணிக்குவீங்க. நீங்கள் வந்து அந்த ரோட்டில் வந்து மேலும் கீழும் வளைந்து போகிற மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் ஓடுவீங்க அந்த காரை வச்சுக்கிட்டே. ஆனால் ஆழ் மனசில், அடி மனசில் ஒரு குழந்தையாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், இது ஒரு பொம்மை, உண்மையான கார் கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு நாள் நீங்கள் வளர்ந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து ரியல் ஃபெராரி, உண்மையான ஃபெராரி காரை ஓட்ட கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்பிரிட் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இன்றைய நிலையில் வந்து இந்த ஆப்ஸ் மூலமாக சொல்கிறதுங்கிறது இந்த மாதிரி பொம்மை கார் வச்சு விளையாடுற மாதிரி. அது உங்களுக்கு ஒரு அனுபவத்தை உருவாக்கலாம், உங்களுடைய கற்பனை திறனை கொஞ்சம் தூண்டி விடலாம், இல்லது வந்து இறந்த அன்புக்குரியவர்களுடைய தொடர்பினுடைய கிளிம்சஸ் கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கலாம். நான் இல்லை, நான் மறுக்கல. ஆனால் அவை உண்மையிலேயே இறந்தவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தும் கருவியான்னு கேட்டிங்கன்னா not necessary. அப்போது நாம் இறந்த அன்புக்குரியவர்களோடு இந்த மாதிரி மொபைல் அப்ளிகேஷன், ஸ்பிரிட் அப்ளிகேஷன்ஸ் மூலமாக நம்ம பேச முடியுமா, ஸ்பிரிட் டாக்கர் இந்த மாதிரி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பதில் கொஞ்சம் இரண்டு லேயர்ஸாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு பிரின்சிபல் என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு உங்களை ஒரு ஆன்மாட்ட பேசணும்னு சொன்னாலும் நீங்கள் அதற்குரிய அலைவரிசையில் நீங்கள் இருக்க வேண்டும். அந்த அலைவரிசை அப்படிங்கிறது உங்கள் ஃபோனில் டியூன் பண்ணுறதுலேருந்து வர்றது கிடையாது. இது உங்களுடைய அகச்சூழலின் அலைவரிசை. நீங்கள் அதற்குரிய ரிசப்டிவிட்டியில் இருக்கணும். உங்களுடைய எனர்ஜி பாடி, உங்களுடைய சக்ரா அலைன்மெண்ட், உங்களுடைய ஆத்மா வந்து உங்களுடைய Soul டிசைன், உங்களுடைய ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை எப்படி டிசைன் பண்ணியிருக்கு, உங்களோட விதி நிர்ணயம் என்ன, இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான வழிகாட்டுதலை நீங்கள் பெற வேண்டும், பெற முடியும், பெற கரெக்டானதுங்கிறது அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இன்னைக்கு வந்து ஒரு ஒருவருக்கு இந்த வழியாக வரக்கூடிய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது அவர் கரெக்டாக இருக்கலாம், வேறொருவருக்கு அந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது மாறுபடும். புரியுதுங்களா? அப்போது உங்களுடைய கேள்வியில் வந்து ரெண்டு விதமான கோணம் இருக்குது. ஒன்று, ஆத்மாக்களால் இந்த மாதிரியான ஆப்ஸை யூஸ் பண்ண முடியுமா? ரெண்டாவது, அப்படி நாம் அந்த ஆத்மாக்கள் அந்த மாதிரியான ஆப்ஸ் யூஸ் பண்ணி ஆத்மாக்களோடு நாம் நேரடியாக பேச முடியுமான்னு ரெண்டாக பார்க்கணும். ஒன்று, அவங்க அவங்களால் அதை யூஸ் பண்ண முடியுமா? இன்னொன்று, நாம் அதை யூஸ் பண்ணி அவங்ககிட்ட பேச முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட முதல் கேள்வி எப்படின்னா, ஆன்மாக்கள் இந்த மாதிரி ஆப்ஸை மீடியமாக யூஸ் பண்ண முடியும் என்பது தான் உண்மை. ஆனால் அந்த ஆப்ஸ் எல்லாம் வந்து அந்த ஸ்பிரிட் கம்யூனிகேஷனுக்காக டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னு நான் சொல்ல. அந்த மாதிரி நீங்கள் அலைன்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா, அப்படிப்பட்ட வழியில் நீங்கள் பெரும் அலைவரிசையில் உங்களோட அகச்சூழல் இருந்ததுன்னா அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்வார்கள். இப்போது என்னோட வீடியோக்கள் நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு கேள்வியை மனசில் நினச்சிருப்பீங்க, ஆனால் அன்றைக்கி டக்குன்னு வந்து உங்களுக்கு வீடியோ வந்து உங்களுக்கு யூடியூப்பில் பாப்பப் ஆயிருக்கும். அப்போது உங்களுக்கு என்ன தோணும்? இது என் அன்புக்குரியவர் வந்து எனக்கு பதில் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? எஸ். அப்போது இந்த அப்ளிகேஷன் அவங்க பார்க்குறாங்க, இந்த வீடியோவை பார்க்குறாங்க, இதை வந்து ஒரு வழிகாட்டுதலாக அவன் பயன்படுத்துகிறார்கள். அப்படிங்கும்போது நீங்கள் எதை கேட்கின்றீர்களோ, எது விடையாக வரணுமோ, அது சில சமயத்தில் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் வர்ற பாட்டாக கூட இருக்கலாம். அப்போ வாட்ஸ்அப் அப்படிங்கிறது ஒரு மீடியம், யூடியூப் அப்படிங்கிறது ஒரு மீடியம். சோல்ஸ்க்கு வந்துங்க ஒரு ஸ்பெஷல் ஆப் தேவையில்லை. அவங்க எதெல்லாம் உங்களுடைய அலைவரிசைக்கு இப்போதைக்கு ஒருங்கிணைவில் இருக்கோ, ஒரு பாட்டோ இல்லை ஒரு டெக்ஸ்ட்டோ ஒரு யூடியூபோ அல்லது கனவோ அல்லது ஒரு குறிப்போ இல்லது உங்கள் ஃபோன் இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல்ஸ், அதையும் கூட அவங்க பயன்படுத்தி உங்களோட ஃபோன் மூலமாகவும் பேச முடியும். பட் அவர்கள் எது உங்களுடைய அலைவரிசைக்கு பொருத்தமானதோ அதற்கேற்றபடி தான் அவர்கள் தன்னுடைய வழிகாட்டுதலை மாற்றிக்கொள்கிறார்கள். உங்கள் எங்கே கதவு இருக்கோ அதை நோக்கி அவங்க போகிறாங்க. புரியுதுங்களா? இப்போ உங்களுடைய ரெண்டாவது கேள்வி, இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நேரடியாக ஆத்மாக்களை தொடர்பு கொள்வதற்கு உதவுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, not necessarily. இந்த ஸ்பிரிட் டாக்கர் அந்த மாதிரியான ஆப்ஸுங்கிறது வந்து என்னென்னா, உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரு இன்பில்ட் சென்சர் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணுது. எப்படின்னா, வெளியில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சேஞ்சஸ் வந்து டிடெக்ட் பண்ணுது. அதனுடைய மோஷன், டெம்பரேச்சர் இதெல்லாம் வச்சு பண்ணி அது என்ன பண்ணுதுன்னா, அவங்க அந்த அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ப்ரீ ப்ரோக்ராம் வேர்ட்ஸ், ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு டேட்டா பேஸில் என்ன வேர்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வேர்டை வந்து அதை ரேண்டமாக தூக்கி தூக்கி உங்கள்கிட்ட போடுது. சில சமயத்தில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு அது ரெலவெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் இது வந்து சோலே வந்து மெசேஜை டிராஃப்ட் பண்ணி உங்களுக்கு அது கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி கான்வர்சேஷன் அது கிடையாது. நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆப்ஸ் யூஸ் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு ஆர்வம் உற்சாகம் வருதுன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஆனால் அதில் வந்து உங்களுக்கு நல்ல விடை கிடைக்கவில்லை அப்படின்னா அதோட நிறுத்திக்கங்க, உங்களுடைய அனுபவமே ஆசான். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, ஹியூமனிட்டி, நம்மளுடைய மனித சமூகம் ஒரு கலெக்டிவாக ஆத்மாக்களை நேரடியாக தொடர்பு கொள்ள வந்த ஒன் ஆன் ஒன் கம்யூனிகேஷன் வச்சுக்கிற அந்த வைப்ரேஷனுக்கு இன்னும் வரவில்லை. நாம் இன்னும் அது வந்துட்டுருக்குறோம். நாம் வந்து நம்மளை வெறும் மனம் உடலாக மட்டும் பார்க்குறோம். நம்ம வந்து multi dimensional beings of energy and spirit, அந்த லெவலுக்கு இன்னும் நம்ம வரல. நம்மளுடைய அறிவியலும் வந்து கான்ஷியஸ்னஸ், உயிர் அப்படிங்கிற தன்மையிலிருந்து அதனுடைய ஆராய்ச்சிகளை துவங்கும் போது நம்ம வந்து நம்ம கலெக்டிவாக மனிதர்கள் எல்லாரும் வந்து ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சியை வந்து ரைஸ் பண்ணும்போது நம்ம அப்போ கண்டுபிடிக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறது வந்து அந்த Soul அலைன்மெண்ட் அப்படின்றதுக்கு ஃப்ரீக்வன்சி கம்யூனிகேஷனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த நாள் வரும்போது நம் வேறு பரிமாணங்களில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ், ஏலியன்ஸ், இவங்களோட தொடர்பு பெறுவதுங்கிறது வந்து நமக்கு நேச்சுரலாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து அங்கங்கே சில மனிதர்கள் உயர் பரிமாண தெய்வங்களோடு தொடர்பில் இருப்பது, சில மாஸ்டர்ஸ் இருக்கிறது, இந்த மாதிரியான இருப்பாங்க. இது எப்படின்னா அந்த காலத்தில் வந்து குகையில் வாழ்கிறவனுக்கு வந்து தீக்குச்சி பற்ற வச்சா ரொம்ப அதிசயமாக தெரியுது இல்லையா? ஆனால் இப்போதைக்கு இருக்க மனிதனுக்கு நீங்கள் போய் கேஸில் பற்ற வச்சிங்கன்னா தீ வந்துடும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த மாதிரி அது மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைவோம். அது வரைக்கும் நீங்கள் இந்த பொம்மை மாதிரி பொம்மைகளை வச்சு விளையாண்டுக்கலாம். ஆனால் அந்த பொம்மையை வந்து உண்மையான கருவி நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் கருவிக்கு வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் ஏற்கனவே ஒரு டெலபேத்திக் நேச்சர் தான். உங்களுக்குள்ளே ஏற்கனவே நேச்சுரல் இன்ட்யூஷனுங்கிறது இருக்குது. நீங்கள் உங்கள் அன்புக்குரியவரோட ஆத்மாவோடு க தொடர்பில் தான் இருக்கீங்க. உங்கள் அலைவரிசை உயர்த்துங்கள். உங்கள் உங்கள் வாழ்க்கை என்பது உற்சாகமாகவும் ஏகாந்தமாகவும் திருப்தியாகவும் மகிழ்வாகவும் கலைநயமாகவும் இருக்கட்டும். அது உங்களுடைய வாழ்வியலாக மாறட்டும். அது அப்புறம் எதுவுமே உங்களை தடுக்க முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் பறக்கறதுக்கு கற்றுக்கிட்ட போது அப்புறம் எதுக்கு உங்களுக்கு காரு? புரியுதுங்களா? ஸோ இது மாதிரியான ஆப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, இந்த மாதிரியான சில மெத்தட்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவம் என்னன்றது நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் மொத்தத்தில் இந்த ஆப்ஸ் மூலமாக ஆத்மாக்கள் இந்த ஆப்ஸை யூஸ் பண்ணிக்க முடியுமான்னா அவர்களால் பண்ணிக்க முடியும். அது உங்களுடைய அலைவரிசைக்கு ஒருங்கிணைவில் இருக்கும்போது. ஆனால் இந்த ஆப்ஸ் மூலமாக நீங்கள் ஒன் ஆன் ஒன் கம்யூனிகேட் பண்ண முடியுமா? நீங்கள் கேட்ட கேள்வி என்னவோ அதுக்கு பதில் அவங்க அப்படி அதில் தருவாங்களான்னா அதற்காக வடிவமைக்கப்பட்டவை அந்த கருவிகளோ ஆப்ஸோ அல்ல. புரியுதுங்களா? அதில் தெளிவாகுதா உங்களுக்கு? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், அகமாற்றங்கள், தெளிவு, நிம்மதி, மகிழ்வு, ஒரு கிளாரிட்டி, இதெல்லாம் என்னுடைய சேனலினுடைய டீச்சிங்ஸ் மூலமாக வந்திருக்கின்றது. உங்களுக்குள்ளேயே ஒரு ஆர்வம் எப்பவுமே இருக்குது. இந்த சேனலுக்கு நான் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்து தாருங்கள். அதற்கு உரிய ஞானத்தை தான் நான் வழங்கிட்டு இருக்கேங்கும் போது மாற்றத்திலிருந்து வருவது தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.